வணக்கம், பரமேஸ்வரன் நெட்சர்ஃப். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அத்தானி ஏரியாவில் இருக்கிறோம், அந்தியூருக்கு பக்கத்தில். இப்போது நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மர் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா கணேஷ் அண்ணன் ஒரு 3 ஆண்டு காலமாக நம்ம ப்ராடக்ட் முதல்ல யூஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ எந்த அளவுக்கு அந்த ப்ராடக்ட் ரிசல்ட் வந்திருக்குது என்னங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ஹரி மூலியமாக தான் வந்து எனக்கு ஒரு அண்ணன் பழக்கமானாங்க. இப்போ ஹரி வந்து பிஸ்னஸாக ஜாயின் பண்ணி பண்ணுறாரு. இவர் மூலியமாக வந்து ரெகுலராக வந்து இப்போ இந்த ப்ராடக்ட் கொடுக்குற மாதிரி பண்ணியிருக்கு. வணக்கங்கண்ணா, உங்களுடைய எதுக்கு யூஸ் பண்ணீங்க, என்ன எக்ஸ்பீரியன்ஸு, ப்ராடக்ட் என்ன ரிசல்ட் எடுத்தீங்க, அதை பற்றி மற்றவங்களுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கும் உங்களுடைய அனுபவத்தை மட்டும் சொல்லிட்டீங்கன்னா போதும்.
வணக்கங்க. என் பேர் கணேஷுங்க. நகலூர் அந்தியூர் ஏரியாங்க. நான் வந்து கடந்த 3 வருஷமாக மஞ்சளுக்கு வந்து நெட்சர்ஃப் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேனுங்க. நல்ல ரிசல்ட்டுங்க. கடந்த ஆண்டை விட அதுக்கு முந்தின வருஷம் வந்து ஒரு 1 ஏக்கர் 30 சென்ட்டு மஞ்சளுக்கு பண்ணியிருந்தேங்க. நெட்சர்ஃபில் ஒரு 60 மூட்டை எடுத்துருக்கிறேனுங்க. இன்னும் விற்கல. எவ்வளோ குவிண்டால், ஒரு 40 குவிண்டாலுக்கு மேலே வரும்னு இருக்குதுங்க. அருமையான ரிசல்ட்டுங்க. இப்போ இந்த வருஷம் வந்து ஒரு 1.25 ஏக்கர் பயிர் பண்ணியிருக்கிறேங்க மஞ்சள். அதுக்காக இந்த ப்ராடக்ட்லாம் வாங்கியிருக்கிறேங்க. சார் தான் வந்து இந்த நெட்சர்ஃப் அறிமுகப்படுத்தினார். இப்போது வாங்கியிருக்கிறேங்க. இந்த வருஷம் ஆரம்பத்திலிருந்து
இப்போ புதுசாக இப்போ ஆர்டர் போட்டிருக்காரு அண்ணன். இதை பாருங்கள், இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் எம்ஆர்பியில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட
40,000
62,425 ரூபா எம்ஆர்பியில் வந்து இந்த ப்ராடக்ட் வந்து பண்ண. இப்போ எனக்கு ப்ராடக்ட் வேணும்னு சொல்லி வாலண்டியாக வந்து கேட்குறாங்க. அப்போ ப்ராடக்ட் வந்து நல்ல ரிசல்ட் இருக்கக்கூடிய ப்ராடக்ட் மக்களுக்கு அதிகமாக ரீச் ஆகணும் அப்படிங்கிறக்காக தான் அவங்களவே வந்து பேச வைக்கிறோம். இப்போ நீங்கள் வாழைக்கு எல்லாம் யூஸ் பண்ண போகிறீங்க, எல்லாத்துக்கும் பயன்படுத்துங்க.
ஆமாங்க, வாழைக்கு இந்த வருஷம் யூஸ் பண்ணலான்னு இருக்கிறேங்க.
யார் கேட்குறவங்களுக்கெல்லாம் நம்பிக்கையாக சொல்லலாங்க.
இல்லை, நல்லா இருக்குங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
சரிங்க
நல்லா இருக்குங்க. நெல்லுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறேன். நெல் வந்து நல்லா இருந்ததுங்க.
சரிங்க சரிங்க.
எல்லா ப்ராடக்ட்டுமே நல்லா தான் இருக்குது.
நெல்லோட பேருங்கண்ணா?
என்னங்க, நெல்
நெல்லோட பேர்?
பேர்
வந்து சீரக சம்பா நட்டுருந்தேனுங்க. அதுக்கு யூஸ் பண்ணியிருந்தேன். நல்லா இருக்குது. நான் வீட்டு செலவுக்காக கொஞ்சம் போட்டிருந்தேனுங்க, ஒரு ஏக்கரு. நல்லா இருந்ததுங்க. இப்போ அதுதான் வீட்டுக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க.
ஓகே, thank you, தேங்க்யூங்கண்ணா. ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சதில்.
Thank you, thank you, thank you, thank you.
Thank you mister Hari.